பாலிவுட்டின் பிரபல நடிகரான சயீஃப் அலி கான் தான் வாழ்ந்த ராஜ அரண்மனை உட்பட பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. போபால் அரசின் சொத்துக்களை சயீஃப் அலி கான் பெற்றது எப்படி, என்ன நடந்தது, விரிவாக பார்ப்போம். பாலிவுட்டின் உச்ச நட்சத்திரமாக வலம் வருபவர் சயீஃப் அலி கான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பாலிவுட்டில் அறிமுகமான சயீஃப் நூற்றுக்கணக்கான படங்களில் நடித்து பெரும் புகழ் பெற்றுள்ளார். விக்ரம் வேதா, ரேஸ், தேவரா, ஆதிபுருஷ் உள்ளிட்ட படங்களில் இவர் நடித்துள்ளார். ஆனால் இதையெல்லாம் தாண்டி சயீஃப் அலி கான் பட்டோடி மற்றும் போபால் அரச குடும்பத்தின் வாரிசு என்ற தகவல் பலரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. மத்திய பிரதேச தலைநகரான போபால் நவாப் குடும்பத்தின் வாரிசுகளில் ஒருவர் மன்சூர் அலிகான் பட்டோடி. இவர் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனாக இருந்தவர். இவருக்கும் பிரபல பாலிவுட் நடிகை சர்மிளா தாக்கூருக்கும் பிறந்தவர்தான் நடிகர் சயீஃப் அலிகான். பட்டோடி குடும்பத்துக்கு போபாலில் அரண்மனை, கட்டிடங்கள், நிலங்கள் என பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்துக்கள் இருக்கின்றன. நடிகர் சயீஃப் அலிகான் தனது குழந்தை பருவத்தை அதிகமாக கழித்தது இந்த போபால் அரண்மனையில்தான். தற்போது அந்த அரண்மனை உட்பட பல கோடி ரூபாய் சொத்துக்களை இழக்கும் நிலை அவருக்கு ஏற்பட்டுள்ளது. போபாலின் கடைசி நவாப்பாக இருந்தவர் ஹமீதுல்லா கான். அவருக்கு அபிதா பேகம், சஜிதா பேகம், ரபியா பேகம் என மூன்று மகள்கள் இருந்தனர். இந்த மூத்த மகளான அபிதா பேகம் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்தார். இதனால் அவரின் இந்திய குடியுரிமையும் பறிபோனது. இதையடுத்து நவாப்பின் இரண்டாவது மகள் சஜிதா பேகம் இந்தியாவிலேயே தங்கி கிரிக்கெட் வீரர் இப்திகார் அலிகான் பட்டோடியை திருமணம் செய்து கொண்டார். எனவே அபிதா இல்லாததால் சஜிதா பேகம் போபால் நவாப் குடும்பத்தின் சட்டப்பூர்வ வாரிசானார். அதைத் தொடர்ந்து இந்த சொத்துக்கள் சஜிதாவின் மகனான இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மன்சூர் அலிகானுக்கும் பின்னர் அவரது மனைவி ஷர்மிளா தாக்கூர், வாரிசுகளான சயீஃப் அலிகான் மற்றும் அவரின் சகோதரிகள் வசமும் வந்தன. இந்நிலையில் நவாப் அரசு சொத்துக்கள் நியாயமற்ற முறையில் பிரித்து அளிக்கப்பட்டுள்ளதாக போபால் மாவட்ட நீதிமன்றத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு நவாப் ஹமீதுல்லா கானின் அண்ணன் வாரிசு பேகம் சுரையா ரஷீத் வழக்கு தொடுத்தார். ஆனால் இந்த வழக்கில் சயீஃப் அலி கான், அவரது தாயார் ஷர்மிளா தாக்கூர் சகோதரிகளுக்கு ஆதரவாக விசாரணை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதைத் தொடர்ந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தானுக்கு சென்றவர்களின் சொத்துக்களை எதிரி சொத்துக்களாக கருதி அரசாங்கம் கையகப்படுத்த முடியும் என்றும், எதிரி சொத்து என அறிவிக்கப்பட்டால் அந்த சொத்துக்கள் மத்திய அரசுக்கு செல்லும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த அடிப்படையில் அபிதா சுல்தான் பாகிஸ்தான் குடியேறியதை காரணம் காட்டி போபால் அரச குடும்ப சொத்துக்கள் அனைத்தையும் எதிரி சொத்துக்களாக கடந்த இரண்டாயிரத்து பதினான்கில் அறிவித்த மத்திய அரசு இதில் சஜிதா சுல்தான் சொத்துக்களையும் கொண்டு வர நினைத்தது. எனவே இதனை எதிர்த்து இரண்டாயிரத்து பதினைந்தில் மத்திய பிரதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார் சயீப் அலிகான். இந்த மனுவை ஏற்றுக்கொண்டு மத்திய அரசுக்கு தடை விதித்த நீதிமன்றம் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அதே மனுவை தள்ளுபடியும் செய்தது. காரணம், இரண்டாயிரத்து பதினாறில் மத்திய அரசு பிறப்பித்த அரசாணையில் போபாலில் உள்ள நவாப் சொத்துக்கள் மீது வாரிசுகள் உரிமை கொண்டாட முடியாது என்று அறிவித்தது. இந்த அரசாணை அடிப்படையில் நவாப் சொத்துக்களை கைப்பற்ற மத்திய அரசுக்கு விதித்திருந்த தடையை நீக்கிய நீதிமன்றம் சயீப் அலிகான் வேண்டுமென்றால் முப்பது நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்து நிவாரணம் பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவித்தது. நீதிமன்றம் கெடு விதித்த அந்த முப்பது நாட்கள் முடிந்த நிலையில் நடிகர் சயீப் அலிகான் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு உரிமை கோரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இதனால் நடிகர் சயீப் அலிகானின் சொத்துக்களை அரசாங்கம் எடுத்துக்கொள்ள அதிக வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.